வைரல் காய்ச்சலுக்கு சாதாரண மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கு பதில் ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசித்தாலே குணமாகிவிடும் என சமீபத்தில் நடிகை சமந்தா இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட பதிவுக்கு டாக்டர் சிரியாக் ஆபி பிலிப்ஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டாக்டர் கூறுகையில், நடிகை சமந்தா கொஞ்சம் கூட மருத்துவ அறிவில்லாமல் பேசியிருக்கிறார். அவர் சொல்வது போல ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசித்தால் உடலுக்குத்தான் தீங்கு விளையும் என்றும் அதனை பயன்படுத்தக்கூடாது எனவும் the Asthma and Allergy Foundation of America எச்சரித்துள்ளது என்றும் பதிலளித்திருக்கிறார். இதுபோன்ற தவறான சிகிச்சை முறையை பல மில்லியன் ஃபாலோவர்ஸ்களை கொண்டுள்ள சமந்தா கூறியுள்ளது தவறு என்றும் மருத்துவர் தெரிவித்தார். டாக்டரின் பதிலடியை பார்த்து ஷாக்கான சமந்தா மாற்று சிகிச்சை பற்றியும் தனக்கு இதனை இருபத்தைந்து ஆண்டுகள் டிஆர்டிஓவில் பணியாற்றிய மருத்துவர் ஒருவர்தான் பரிந்துரை செய்தார் என்றும் பதிலளித்தார். இதையடுத்து டாக்டர் சிரியாக் அபி பிலிப்ஸ் நடிகை சமந்தா அனைத்தும் தெரிந்தவர் போல மக்களுக்கு தவறான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மாற்று மருத்துவ யோசனைகளை வழங்கி வருகிறார் என்றும் இதையெல்லாம் கேட்டு மக்களை ஏமாறாதீங்க என்றும் கூறியுள்ளார். இதுபோன்ற தவறான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பிரபலங்களிடமிருந்து காப்பாற்றவே சோசியல் மீடியாவில் சில மணி நேரங்களை தன்னை போன்ற மருத்துவர்கள் வீணடிக்க வேண்டியதாக உள்ளது என்றும் டாக்டர் சிரியாக் வேதனை தெரிவித்திருக்கிறார்.